ஹலோ மக்களை, நாம் இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா இளநீர் பாயசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ரெண்டு இளநீ அழகாக வெட்டி அதில் இருக்கிற அந்த பல்ப்பையும் கொஞ்சம் தண்ணியும் எடுத்து வச்சுப்போம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காவோட பால் சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் தேங்காவை நல்லா துருவி அதை அரைச்சி பால் தனியாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக பால் காசுறதுக்காக ஒரு பால் பாத்திரத்தில் ஒரு முக்கால் லிட்டர் பால் ஊற்றிக்குவோம். இப்போது தேங்காய் துருவின தேங்காயை அழகாக ஒரு ஜாரில் மாற்றி அதை அரைச்சி நல்லா மொறமொறன்னு அரைச்சி அதில் வர பாலை எடுத்துக்குவோம். அரைச்சதை நல்லா ஒரு வெள்ளை துணியில் வடிகட்டி பாலை எடுத்துக்கலாம். அந்த சமயத்தில் நம்ம வெட்டி வச்ச இளநீரில் இருக்கிற அந்த பல்ப்பை கொஞ்சம் அழகாக பட்டும் படாமல் அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி கொஞ்சம் பிசிறு விட்ட மாதிரி அரைச்சிக்குவோம். இதில் அந்த இளநீரோட வழுக்கையை கொஞ்சம் வெட்டி சின்ன சின்னதாக வச்சு லாஸ்ட்டில் ஒரு ஒரு கிறிஸ்பியாக கிறிஸ்பினஸ்க்காக சேர்த்துக்குவோம். அடுத்ததாக பால் கொதித்து வர சமயத்தில் நம்ம கண்டென்ஸ்டு மில்க் வச்சு சேர்த்து எடுத்து பாலில் சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ் மில்க் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். வாசனைக்காக கொஞ்சமாக ஒரு நாலு ஏலக்காவும் சேர்த்து நல்லா கிண்டிக்குவோம். பாலை நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் அந்த பாலை எடுத்து ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அந்த பல்ப்பு தேங்காய் வழுக்கையை சேர்த்துக்குவோம். ஃபுல்லாக சேர்த்துக்கிறதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பல்ப்போட சாறையும் சேர்த்துக்குவோம். லாஸ்ட்டாக முந்திரி திராட்சை இருக்கிறவங்க சேர்த்துக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். அவ்வளோதாங்க, இளநீர் பாயாசம் ரெடி. இப்போ பார்த்திங்கன்னா அதை அழகாக சர்வ் பண்ணி சாப்பிட கொடுக்கலாம். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்களும் சாப்பிட்டுக்கலாம், நல்லா ஜில்லுன்னு இருக்கும். ஸோ அதனால் நம்ம ஃப்ரிட்ஜிலையும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், அப்படியேவும் சாப்பிட்லாம். வேணுன்றவங்களுக்கு ஜில்லுன்னு கொடுக்கலாம். அவ்வளோதாங்க, இளநீர் பாயாசம் சீக்கிரமாக ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம S K R family official சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you to all.